அனைவருக்கும் நமஸ்காரம். சனி பகவான் வக்ரகதிக்கு வரக்கூடிய அமைப்பு, வக்ர காலங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த வக்ர காலம் ஏன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்க்கடகத்தில் வரக்கூடிய சூரிய பகவானுடைய அமைப்பை வைத்து தான் சூரியன் மாதத்திற்கு ஒரு தடக்க தன்னுடைய தமிழ் மாதமாக மாறக்கூடிய அமைப்பு. அப்படி மாறக்கூடிய அமைப்பில் 138 நாட்கள் ஜூலை 13லேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையும் வக்ரமாகிறார் சனி பகவான். சனி பகவான் புஜாதி ஐவர் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ஒருத்தர், பாவ கிரகம். மேலும் தொழில், ஆயுள், ஆரோக்கியம், நம்மளுடைய கர்ம வினையை தீர்க்கக்கூடியவர், கர்ம வினையை பயன்பாட்டுக்கு வச்சுக்கோன்னு சொல்கிறவரும் அவர்தான். மெதுவாக செயல்படக்கூடியவர், நீர் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொண்டவர். அதே போல் நல்ல உழைப்பாளி யார் அப்படின்னா சனி பகவான் தாங்க. சனி பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் தன்னுடைய ஆதிக்கமாக ஆலிங்கமாக அந்த பாவகத்தில் செயல்பாட்டை கரெக்டாக கொடுப்பார். எப்படின்னா நியாயமாக கொடுப்பார். நல்ல விஷயத்தை போதிச்சு ஒரு பாடம் படிப்பினையை கொடுத்து எல்லாத்துக்கும் பயண அடையக்கூடிய சிறப்பை தரக்கூடியவர். 12 ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் ஒரு 5 ராசிக்காரர்கள் சிறப்பாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ரிஷபம், துலாம், மகரம், கும்பம், இதில் தனுஷு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாவக ரீதியாக இந்த 5 ராசிக்காரர்களும் 90% சிறப்பான பலாபலன்களையும், புதிய முயற்சி, புதிய பணவரவு, தொழில் லாபம், விருத்தி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மற்ற ராசிக்காரர்களுக்கு இல்லையா அப்படின்னா ஜனன ஜாதகம்னு இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கார், என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கார், எப்படி நிலைப்பாடு, இந்த கோச்சார கிரகம் மீனத்திலேயே சஞ்சாரம் பண்ணி வக்கரமாக அடையக்கூடிய அமைப்பில் எப்படி அவருடைய பார்வைகள் இருக்குது அப்படிங்கிறது தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை நம்ம தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம். பரிகாரத்துடன் நீங்கள் பலாபலனை தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசி நேயர்களே, எப்படி இருக்கீங்க? தைரியம், தன்னம்பிக்கை, எந்த ஒரு விஷயம் நான் சாதிச்சுக்கிறேங்க, பார்த்துக்கலாம் மேடம் அப்படிங்கிற எண்ணங்கள், எப்பயுமே உயர்வான சிந்தனை உங்களுக்கு இருக்கணும். பழசை ஃபஸ்ட்டு நீங்கள் மறந்துடணும். எதை எடுத்தாலும் நச்சு நச்சு நச்சு, நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், இனிமே வரக்கூடிய காலகட்டங்கள் என்ன, சனி பகவான் வக்ரன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா அஷ்டமத்து சனி 8ஆம் இடத்தில் 6, 8, 12 சனி பகவான் மறையக்கூடாது தாங்க. கஷ்டத்தெல்லாம் கொடுப்பாரா? அவரே மெதுவாக ஸ்லோ பிளானட், அப்போ வக்கரமாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் டவுன் தானே. அப்போ பயப்படாதீங்க. சிம்மராசி நேயர்கள் பயத்தை விட வேண்டும். பயம் இருக்காது, வெளியே காட்டிக்க மாட்டீங்க. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக, காரிய ஜெயமா, வெற்றியா. 40% இருந்துச்சு, இப்போ 70%க்கு வந்துட்டீங்க. காலகட்டங்கள் 138 நாட்கள். அப்போ இந்த மக நட்சத்திரக்காரங்க நல்ல உயர்வான அந்தஸ்தையும் உயர்வான புகழையும் பெறக்கூடிய காலகட்டங்கள். சனி பகவான் கேந்திர பாவகத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாராவது சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்மளுடைய அனுபவ ரீதியாக சொல்கிறது தான். அப்போ இந்த வக்கர பயிற்சி உங்களுக்கு பல வழியில் பணத்தை கொடுக்குமா, தனத்தை தருமா, சில சில பிரேக்கு கொடுக்கும். உடைபட்ட காரியங்கள்லாம் இனிமேல் ஒட்ட வைக்கக்கூடிய காலகட்டங்கள். உறவுகளிடையே நல்ல ஒரு நம்பிக்கை, உறவுகள் பிணக்கு இருந்துச்சுன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, இதெல்லாம் சிம்மராசிக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு விஷயமே அப்போ 6 8 6 7 உங்களுடைய சிம்மத்துக்கு ஒரு அதாவது மகரம் கும்பம் இந்த ராசிக்கு அதிபதி தான் வந்து சனி பகவான். அப்போ உங்களுக்கு எப்படி இருப்பார் அப்படின்னா 8க்கு போயிட்டார். அப்போ இந்த உடல் சார்ந்த பிரச்சனை, ஒரு வயிற்று வலி, ஒரு வயிறு சம்பந்தமான உபாதைகள், மென்சஸ் ஆகிற ப்ராப்ளம் பெண்களுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, உள்ளார்ந்த விஷயங்கள். அந்த நோய் நொடியிலிருந்து ஒரு உயர்வான ஒரு விஷயம், நல்ல காரியம் நடக்கக்கூடியது, மருத்துவ செலவை குறைக்கும். அது மாதிரி தெரிஞ்சுக்கங்க. வயதோட்டம் பொறுத்து ஒரு 75 வயசில் இருக்கீங்க, நான் பூர நட்சத்திரங்க ஐயா, நான் வந்து நல்ல ஒரு மெடிசன் சாப்பிட்டுட்டு இருந்தேன், பிபி இருக்குது, சுகர் இருக்குது, இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கும் பொழுது நான் எப்படி வந்து கஷ்டப்படாமல் இருக்க முடியும்? அப்போ அஷ்டமத்து சனி இன்னும் எனக்கு பாடாப்படுத்துமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தவங்களுக்கெல்லாம் இனிமே அப்படி கஷ்டமே வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பயத்தை விடுங்க, தைரியமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு சாதிக்க பிறந்தவங்க அப்படின்னு உள்ளார சொல்லிக்கிட்டே இருக்கணும். வெளியே நீங்கள் வந்து நிறைய பேர் என்னென்னா, இந்த மகம் நட்சத்திரமாகவே இருக்கட்டும், பெண்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, நான் பெரிய தைரியம், நான் பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்குவாங்க. அந்த எளிமையான விஷயத்தை கொடுக்கறது யாருன்னா சனி பகவான் தான். எளிமை, நிறைய நகை நட்டு ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு பூர நட்சத்திரக்காரங்க நினைப்பாங்க. ஆசை அபிலாசை யாருக்குன்னா பூரத்துக்கு, ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த மகம் எப்படின்னா ஆண்டு அனுபவிச்சு அப்புறம் அமைதியாக வந்துடும். இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன்னு ஆடம்பரமாக இருந்து அப்படியே அடங்கி அடங்கி 40-45 வயசில் ஆன்மீகம் பற்றற்ற விஷயங்கள்லாம் வந்துடும். அப்போ லௌகீக வாழ்க்கை கொஞ்சம் தடைபடும் சொல்லலாமா? ஏன்னா வக்கரத்துக்கு ஆயிட்டார் சனி பகவான். உற்சாகம் குறையும்.
பயணங்கள் அதிகரிக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு வரும். விசா கிடைக்காதவங்களுக்கு விசா வரும். மறைமுக வியாதி ஏதாவது இருந்தால் கவனமாக டாக்டர்கிட்ட போய் காமிச்சிடணும். அது எதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா உங்களுடைய தசாபுத்தியை வச்சு தான் அது மருத்துவ ஜோதிடம்னே இருக்குதுங்க. அப்போ மருந்து மாத்திரை என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எந்த ஓரையில் சாப்பிடணும், என்ன கிழமை சாப்பிடணும், எல்லாமே சனி பகவானுடைய விஷயங்களையும் நம்ம சொல்லணும். ஏன்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறது யாருன்னா சனி பகவான் தான். ஆயில் ஆரோக்கியம். அப்போ சனி பகவான் வக்கரத்துலேருந்து சிம்மத்தில் வந்து இருக்கக்கூடிய உங்கள் எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரு விஷயங்களை ஏற்றத்தையும் சில விஷயத்தை மாற்றத்தை கொடுத்து அதற்கான படிப்பினை பாடத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. நிறைய அலைச்சல்கள் இருக்கும். நிறைய திங்ஸ் வாங்கணும், பொருட்கள் வீட்டுக்கெல்லாம் வாங்கணும், சோபா செட் வாங்கணும், டிவி வாங்கணும், இது மாதிரி ஆடம்பர செலவெல்லாம் கொஞ்சம் ஆகும். இதாக கவனமாக இருக்கணும். அதே போல் திருமண பத்திரிக்கை வந்து வீட்டில் குமியும். நிறைய பேர் இது மேரேஜ் ஆகுது, எங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஆகுது, நட்பு வட்டாரத்தில் ஆகுதுன்னா அடிக்கடி நீங்கள் போகக்கூடிய விஷயங்கள் நடக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ அரசு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரொமோஷன் உண்டு. போய் நீங்கள் உங்களுடைய எம்டி தலைவரை பிடிச்சி கேளுங்க, நான் இந்தந்த மாதிரி வர எலெக்ஷனுக்கு வேலை போய் செய்வேன், இந்த மாதிரி நம்ம வந்து செயல்பாடு செய்யலாம்னு ஒரு திட்டம் போட்டு வச்சுக்கக்கூடிய காலம்னே சொல்லலாம். இந்த 138 நாளை சிம்மராசி என்ன செய்யணும், திட்டம் போட்டு வச்சுக்கணும். ஒரு நோட்டு பேனாலாம் எடுத்து வச்சு இப்படி இப்படி இந்தந்த நாள் இத்தனை டேஸில் முடிக்கணும், இப்படி பிரச்சனைகள் எல்லாம் பிரச்சாரம் பண்ணணும், இது மாதிரிலாம் நீங்கள் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள் வக்கர சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்குவார் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அப்போ உங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஜென்மத்தில் கேது இருந்தால் சில பல குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதற்கும் வழிபாடு உண்டு. பிள்ளையார்பட்டி விநாயகப் பெருமானை போய் வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க. அனுதினமும் போக முடியலனாலும் வாரம் ஒரு தடக்க உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் இருக்கும், அம்பாள் தாயார் இருக்கக்கூடிய ஆலயத்தில் நவகிரகம் இருக்கும். அங்கே இருக்கிற நவகிரகத்துக்கு ஒரு நாள் கருப்பு துணி வாங்கி மங்கள பொருட்கள்லாம் வச்சு ஒரு அர்ச்சனை, பச்சரிசி எல்லாமே வச்சு வழிபாடு எடுத்துங்க. எதுவுமே முடியாது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து அவல் நாட்டு சக்கரை ஏலக்காய் போட்டு நீங்கள் பிரசாதம் வச்சு வழிபாடு எடுங்க. அதை வந்து பசுமாட்டுக்கு ஒரு கைப்பிடி உங்கள் கையால் ஊட்டி விடுங்க. பெரிய பிரச்சனை தீரும், நிறைய விஷயங்கள் காரிய சித்தியை தரும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.